இன்று சென்னையை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் சகோதரர் திரு.வி. பாலாஜி, திருமதி மாதவி பாலாஜி அவர்களின் அன்பு மகன் B.ஶ்ரீவஸ்தவ் அவர்களின் 13வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இன்று மூன்று வேளை உணவு வழங்கினார்கள். செல்வன் ஸ்ரீவத்சவ் அவர்கள் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
ஆ ஆண்டவரே, நல்லா இருக்கணும், மகராசனாக இருக்கணும், என்ன பதினாறாக இருக்கணும். கொட்டு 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 கொட்டணும், வெறும் பணமும் காசும்.
ஸ்ரீவஸ்தம் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும்.
நூறு நூறு வாழ ஒரு வேலைக்கு வாழ வேண்டும் நல்ல முறையில்.
6/8/2025 இன்று 13வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு பாலாஜி சார், திருமதி மாதவி மேம் அவர்களின் மகன் B.ஶ்ரீவஸ்தவ் அண்ணன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை மற்றும் மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் என்றென்றும் நீடூழி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.